சூர்யா நந்தினிக்கிட்ட, நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அர்ச்சனாவை மதிக்காதேன்னு சொல்லி, நீ அவளை மதித்து கார் வரைக்கும் காரில் கொண்டு போய் ஏற்றி விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, அதற்கு நந்தினி, என்ன சார் அவங்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு. சூர்யா சொல்கிறாங்க, அவள் கெஸ்ட்டா, அவள் பெருசாளின்னு எத்தனை தடவை நான் அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். சூர்யா நந்தினிகிட்ட கேட்குறாங்க, இங்கே பாரு நந்தினி, உனக்கு நான் முக்கியமா இல்லை அவள் முக்கியமான்னு கேட்க, எனக்கு ரெண்டு பேரும் முக்கியம் சார்னு நந்தினி சொல்ல, சூர்யா என்ன படார்னு இப்படி சொல்கிற, ஏன் நீங்கள் எப்படிப்பட்ட பதிலை எதிர்பார்த்தீங்க, நீங்கள் தான் முக்கியம்னு சொல்லுவேன்னு நினச்சிங்களோ நந்தினி கேட்க, ஆமாம்னு சூர்யா சொல்கிறான். எனக்கு எதுக்கு சார் நீங்கள் முக்கியமாக இருக்கணும்னு நந்தினி கேட்குறாங்க. சூர்யா இருந்துக்கிட்டு, நான் உனக்கு யாருமே இல்லையா நந்தினின்னு கேட்க, ஆமாம் நீங்கள் எனக்கு புருஷன்னு சொல்ல வர்றீங்களா, நாம் என்ன சார் பேசி வச்சுருந்தோம், நான் இங்கே இருக்க போகிறது வெறும் ஆறு மாதம் மட்டும்தான், அதுவும் உங்கள் அப்பாவும் எங்கள் அப்பாவும் கெஞ்சி கேட்டுக்கிறதால நான் அதுக்கு சம்மதித்தேன். ரூம்புக்கு வெளியே பொண்டாட்டியை நடிக்கிறதுக்காக ஒத்துக்கிட்டேன், அதுக்குன்னு உண்மையாகவே பொண்டாட்டியை நினச்சிக்காதீங்க அப்படின்னு நந்தினி சொல்கிறான். சூர்யா சொல்கிறாங்க, நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல அப்படின்னு சொல்கிறப்ப நந்தினி, பின்ன வேறு எப்படி சொல்ல வந்தீங்கன்னு கேட்க, சூர்யா அப்போ நான் எந்த வகையிலையும் உனக்கு பெசல் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நந்தினி சொல்கிறாங்க, நான் சாதாவே இல்லைன்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன பெசலான்னு கேட்குறீங்க? ஏன் நந்தினி இன்னைக்கு நீ ஒரு மாதிரியே பேசுகிற, ஏன் அந்த அர்ச்சனா வந்து உனக்கு ஏற்றி விட்டுட்டு போயிட்டாளா அப்படின்னு கேட்க, நந்தினி எனக்கு ஏற்றியும் விடலை இறக்கியும் விடலை, அப்படின்னா நீ இதுக்கு மட்டும் பதில் சொல்லு, என்னையே பிடிக்குமா அந்த அர்ச்சனாவை பிடிக்குமான்னு கேட்குறாங்க சூர்யா. சார் என்ன சார் இது, சின்ன பிள்ளைகிட்ட அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு கேட்குற மாதிரி கேட்குறீங்க.